அங்கே படிக்கிற பொண்ணுங்களை வந்து வேலையெல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பாத்திரங்கள்லாம் சுத்தம் பண்ணு, பசங்களை வந்து தண்ணிலாம் தூக்க சொல்லுவாங்க.
ஓ!
அப்புறம் அதுலலாம் சில பசங்க கோவிச்சுக்கிட்டுலாம் போயிருக்கானுங்க. நீங்கள் என்ன தண்ணியெல்லாம் தூக்க சொல்கிறீங்க அப்படி இப்படின்னு எதிர்த்து பேசிட்டு போவாங்க.
ம். ம். ஆமா.
பால் வாங்கி வந்து கெட்டு போச்சு போல். அங்கேருந்து நேராக வந்தாங்க. ஸ்கூலில் யாருமே இல்லை. 8th class பசங்க மட்டும், நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். சார் பாடம் நடத்திக்கிட்டு இருந்தார், ஏதோ சொல்லிகிட்டு இருந்தார். கொண்டு வந்து பாலை கொண்டு வந்து போர்டில் வீசினாங்க. அரை லிட்டர் பால் போர்டில் பால் தெரிச்சு போர்டு ஃபுல்லாக பால் ஊற்றுச்சு.
ம்.
அப்படிங்கிற பட்சத்தில் நீ வேகமாக பேசுகிற, உன்னை அடித்தாவோ திட்டினாவோ நீ தாங்க மாட்ட, நீ இன்னும் முடியாமல் போயிடுவ.
ம். ம்.
இந்த ஒரு காரணம், அந்த மாதிரி காரணங்கள் இருக்கலாம். அடுத்து எங்கள் ஸ்கூலில் எப்படின்னா, இந்த ஸ்கூலு ஹெட்மாஸ்டரோட ஒய்ஃப் வந்து ஸ்கூலுக்குள்ளே கடை போட்டிருப்பாங்க.
ம். அப்படியா?
ஆமாம், school 8th தான் நாங்கள் பெரிய கிளாஸாக எங்ககிட்ட அவங்க சொல்லிடுவாங்க, வெளியில் எந்த பசங்களையும் வெளியில் இருக்க கடையில் வாங்க விடக்கூடாது அப்படின்னு எங்களை 2-3 பேரை போட்டிருப்பாங்க.
ம். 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 ம்.
இன்டர்வல் டைமில் நாங்கள் போய் மறிச்சு நின்றுக்குறோம், அந்த கடைக்கு போகாத மாதிரி.
ம். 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 சரி, அது தப்பு இல்லையா?
போகாமல் அடித்து விரட்ட சொல்லுவாங்க.
தப்பு தானே!
அது தப்பு தான். ஆனால் வந்து அவங்க வியாபாரத்துக்காக அந்த பசங்களை அந்த தள்ளுவண்டி கடையில் நிறையா போட்டிருப்பாங்க.
நமக் ம்.
நிறையா போட்டிருந்தா அந்த இதுக்கே போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு அப்போல்லாம் விவரம் தெரியாது. அவங்க சொல்கிறத செய்கிறது தானே எங்களுக்கு வேலை,
ஆமா. நம்ம பயந்தானே! சொல்றத செஞ்சுதான் ஆகணுன்ற மாரி இருக்கும்.
அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் நாங்கள் ஆளுக்கு ஒரு குச்சி வச்சுருப்போம், 2-3 பேர் சேர்ந்து போக விட மாட்டோம்.
ம்.
அவங்க தள்ளுவண்டி கடையில் ஒரு 2 வண்டி வந்து நின்றுச்சு.
ம். ம்.
2 பேரும் எங்களை வித்தியாசமாக பார்த்தாங்க. என்னடா அப்படி
ஓ!
எங்களை சுற்றி சொல்லி அவங்களுக்கே புரியும், இந்த அவங்க சொல்லி அனுப்பியிருக்காங்க போல், அதான் இந்த பசங்க விட மாட்டேங்கிறாங்க.
ஆமா. ஆ.
இந்த மாதிரி அவங்க கடை வியாபாரம் நல்லா நடக்கணுங்கிறதுக்காக அதுக்காக அந்த மாதிரி பண்ணுவாங்க.
அதுக்காக. ம்.
அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, சாயந்தரம் எங்களை எல்லாம் தண்ணி தூக்க சொல்லுவாங்க.
ம்.
பெரிய ட்ரம் உள்ளே வச்சுருப்பாங்க. தண்ணி தூக்கிட்டு போவோம் 20-30 குடம் வீட்டுக்கு.
இப்படிலாம் பண்ணலாமா?
வீடு school எல்லாம் ஒன்றா தான் இருக்கும்.
ம்.
ஆமாம், பெரிய ட்ரம்மு 2 ட்ரம் வச்சுருப்பாங்க.
ம்.
அப்புறம் அங்கே படிக்கிற பொண்ணுங்களை வந்து வேலையெல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பாத்திரங்கள்லாம் சுத்தம் பண்ணு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. பசங்களை வந்து தண்ணிலாம் தூக்க சொல்லுவாங்க.
ஓ!
அப்புறம் அதுலலாம் சில பசங்க கோவிச்சுக்கிட்டுலாம் போயிருக்கானுங்க. நீங்கள் என்ன தண்ணியெல்லாம் தூக்க சொல்கிறீங்க அப்படி இப்படின்னு எதிர்த்து பேசிட்டு போவாங்க.
ம். ம். ஆமா. இதெல்லாம் தப்பு தானேங்க.
ஆமாம், எதிர்த்து பேசிட்டு போவாங்க. அப்புறம் அதாவது அவங்க சாரோட ஒய்ஃப் அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ம்.
சாரால் தட்ட முடியாது. ஆனால் சார் வந்து ரொம்ப தங்கமான சார்.
ம்.
அவர் மனசுக்காகத்தான் நாங்கள் அவ்வளோ வேலை பார்த்தோம்.
ஓ!
அவர் வந்து அடிக்க மாட்டார்.
எதையுமே பொறுமையாக தான் சொல்லுவார்.
ம்.
எங்களை வந்து ரொம்ப பாசமாக பார்த்துக்குவாரு.
ம்.
அவரோட மனசுக்காகத்தான் நாங்கள் அவ்வளோ வேலை பார்த்தோம்.
ம்.
இருந்தாலும் சில பசங்க வந்து எதிர்த்து பேசிட்டு போனாங்க. அந்த அது தப்பு தான் சாரோட.
இருந்தாலும் அது தப்பு தானே! அது பார்க்க முடியாதுன்னு தான் சொல்ல முடியும்.
ஆமாம், சாரோட ஒய்ஃப் வந்து அவ்வளோ வேகமாக இருப்பாங்க.
ம்.
ஒரு தடவைலாம் என்னன்னா,
சரி, அவங்க வேகத்துக்காண்டி இப்ப நம்மள அடிமையா வச்சிருக்க கூடாதுல்ல. நம்மள வேல பார்க்கணுன்றது தப்பு தானே!
அது அது தப்பு தான். அந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது தான்.
அப்ப அந்த பையன் பண்ணது கரெக்ட்டு தான். அதே மாரி நீங்க எல்லாரும் பண்ணியிருந்தா கரெக்ட்டா இருந்திருக்கும்.
ம். ஆமாம், அதே மாதிரி என்னென்னா, அந்த ட்ரம்முக்குள்ளே சோப்பு உள்ளே விழுந்துருச்சு போல். சோப்பு மூடி மேலே இருந்து உள்ளே வந்துருச்சு போல். அதுக்கு என்னென்னமோ பிரச்சனை பண்ணாங்க. அப்புறம் school முடிஞ்சு நாங்கள் டியூஷன் மாதிரி படிச்சுட்ருப்போம்.
ம்.
எப்பயுமே school டைமில் அந்த வேலையெல்லாம் செய்ய மாட்டோம். டியூஷன் 1 மணி நேரம் 2 மணி நேரம் படிப்போம். பொண்ணுங்களுக்கு வந்து 1 மணி நேரம் தான் டியூஷன் இருக்கும். நாங்கள் 2 மணி நேரம் இருப்போம்.
ம்.
பொண்ணுங்கள்லாம் போன பின்னாடி நாங்கள் 2 மணி நேரம் இருந்துட்டு, அவங்க ஒய்ஃபு ஊருக்கு போயிட்டாங்கன்னா நாங்கள் எல்லாம் ஜாலியாக பேசுவோம்.
ம்.
நாங்கள் சாரு எல்லாமே ஜாலியாக பேசுவோம். வேலையெல்லாம் இருக்காது. அவங்க ஒய்ஃப் இருந்தால் தான் நிறைய வேலை இருக்கும். அந்த மாதிரி ஒரு நாள் அவங்க ஒய்ஃபு இருக்கும்போது நாங்கள் டியூஷன் படிச்சுக்கிட்டு இருந்தோம். நாங்கள் பொண்ணுங்க பசங்கள்லாம் கிளாஸில் உட்காந்து படிச்சுட்டு இருந்தோம். ஏதோ ஒரு பால் வாங்கி வந்து கெட்டு போச்சு போல்.
ம்.
அங்கேருந்து நேராக வந்தாங்க. ஸ்கூலில் யாருமே இல்லை. எயித் கிளாஸ் பசங்க மட்டும், நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். சார் பாடம் நடத்திக்கிட்டு இருந்தார். ஏதோ சொல்லிகிட்டு இருந்தார். கொண்டு வந்து பாலை கொண்டு வந்து போர்டில் வீசினாங்க. அரை லிட்டர் பால் போர்டில் பால் தெரிச்சு போர்டு ஃபுல்லாக பால் ஊற்றுச்சு.
ம். அப்ப எதுவும் சொல்லலையா அந்த சாரு?
யாருமே எதுவுமே பேசலை.
நீங்க பேசல ரைட்டு. ஸ்டூடண்ட்லாம் பேச முடியாது.
ஸ்டூடெண்ட்டு சாரும் பேசலைங்கிறல்ல, சாரே பேசலை, அமைதியாக தான் இருந்தார்.
ஆ. இல்ல அவ்வளவு அமைதியா ஏன் இருக்கும்னு தான் கேட்கிறேன் நானு.
இல்லை இல்லை, அதாவது இப்போ நீ இருக்கேன்னு வச்சுக்கவே, உனக்கு ஒரு உடம்பு சரியில்லை, உன்னை அடித்தாவோ திட்டுனாவோ நீ தாங்க மாட்ட.
ம்.
அப்படிங்கிற பட்சத்தில் நீ வேகமாக பேசுகிற.
ம்.
உன்னை அடித்தாவோ திட்டினாவோ நீ தாங்க மாட்ட, நீ இன்னும் முடியாமல் போயிடுவ.
ம்.
அந்த ஒரு காரணம், அந்த மாதிரி காரணங்கள் இருக்கலாம்.
அப்படிலாம் இருக்கக்கூடாதுல்ல.
இப்போ முடியாமல் நீ இருந்தால் உன்னை போட்டு அடித்து என்ன பண்ணுறது? நீ மேற்கொண்டு முடியாம தான் போவ, நீ புரியாமல் பேசுகிறங்க, அந்த மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிறான்.
இருந்தாலும்
என்ன இருக்கலாம்.
அப்படியெல்லாம் தப்பு தான் அதெல்லாம்.
இந்த மாதிரி நிறையா நடந்திருக்கு.
ம்.
அந்த மாதிரி ஸ்கூலில் தான் படித்தோம்.
இப்ப நானும் 11த், 12த்லாம் படிக்கையில, அப்ப வந்து ஹாஸ்டல்ல தான் தங்கியிருந்தோம்.
ம். ம்.
அந்த ஹாஸ்டல் வார்டன் என்ன பண்ணுவாங்க, அந்த ஹாஸ்டல்ல இருக்கோம்ல பிள்ளைங்க, அதுகள வீட்டு வேலைக்கு கூப்பிட்டு போவாங்க.
ம். ம்.
துணி துவைக்க, அந்த மாரி வேலைக்கெல்லாம் சின்ன சின்ன வேலைகளுக்கு கூட்டிட்டு போவாங்க.
ம்ஹ்ம். ம்.
அவங்க வீட்ல வேலை செய்ய சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்ப என்னையெல்லாம் கூப்பிடுவாங்க.
சரி.
நான் என்னாலலாம் வர முடியாது, எனக்கு உடம்பு சரியில்ல அப்படிம்பேன்.
ம்.
டெய்லி நான் என்னைய கூப்பிட்டாலும் நான் இதே ரீசன தான் சொல்லுவேன்.
ஓ! சரி, சரி.
அவங்க கொஞ்சம் ஒரு மாரியா தான் பார்ப்பாங்க என்னைய பார்க்கறது. ஆனா நான் போமாட்டேன் அந்த வேலைக்கு.
ஆ.
அப்ப எனக்கு கொஞ்சம் விவரம் தெரியும்.
ஆ.
11த், 12த்துங்களுக்கு நல்லா விவரம் தெரியும்ல.
ஆமாமா. என்ன கூப்பிட்டும் இந்த பிள்ளை வரமாட்டேங்குதே அப்படின்னு பார்ப்பாங்க.
அப்ப வந்து நம்ம போய் அப்படி நெனப்பாங்க.
என்னென்ன வேலை சொல்லுவாங்க?
அவங்க வந்து வாச தெளிச்சு கூட்டுறது, வாசல்ல சாணி போட்டு இது பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் பண்ணுறது, வாசல் கூட்டுறது, துணி துவைக்கிறது, இந்த மாதிரி வேலை, பாத்திரம் கழுவுறது, அந்த மாதிரி வேலை.
ம். ம்ஹ்ம். சரி. ம். பாத்திரம் கழுவ சொல்றது. அவைங்க துணிய நம்ம துவைக்கணும்.
பிள்ளைங்க வந்து சொல்லுங்க, ஆனால் நான் போக மாட்டேன்.
ம்ஹ்ம். சரி, சரி.
ஆனால் வந்து இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது, தப்பு தான் இதெல்லாம்.
ம், ம்.
அது ஏன் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. இப்போ நம்ம பணம் கட்டி தானே படிக்கிறோம்.
ஆ. ஆமா,
இப்போ ஹாஸ்டலில் பணம் கொடுக்குறோம், சாப்பாட்டுக்கு பணம் கட்டுறோம்ல.
ஆமா.
அந்த மாதிரிலாம் ஏன் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் நான் ஒரு நாள் கூட நான் போனதில்லை. நான் வரலைன்னு சொல்லுவேன்.
சரி, சரி.
அப்புறம் திட்டுவாங்க.
ஆ, ஆ.
திட்டாமலாம் இருக்க மாட்டாங்கல்ல, கண்டபடி திட்டுவாங்க. ஏன் என்ன அப்படி இப்படின்னு திட்டுவாங்க.
கண்டிப்பா. நீ பெரிய ஆளா?
நான் நீ பெரிய ஆளா, நீ மட்டும் வரமாட்ற அப்படின்லாம் சொல்லுவாங்க.
அ.
அப்போ நான் சொல்லுவேன், நான் வரல அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன்.
ம். ம்.
திட்டிகிட்டே தான் இருப்பாங்க. திட்டிட்டா நான் கண்டுக்கிற மாட்டேன் அதை. அந்த மாதிரிலாம் தான் இருந்துச்சு.
ம்.
அப்புறம் ஹாஸ்டல்லே இருக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு வருஷம் மட்டும் இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் நான் வந்துட்டேன்.
ம்.
எனக்கே பிடிக்கல. அவங்க பண்ணுறது அடிமை மாதிரி பண்ணாங்க.
ஆமா, ஆமா.
இப்போ ஹாஸ்டலில் வார்டன் சமைக்கிறாங்கல்ல, இப்போ ஹாஸ்டலில் வார்டன் சமைக்கிறதுக்கு ஒரு ஆள் போட்டிருக்காங்க, சமையற்காரங்க போட்டிருக்காங்க.
பல இடங்கள்ல அப்பல்லாம் அப்படித்தான் நடந்தது. ஆமா. ஆ. ஆமா.
வார்டன் பார்த்துக்கிற வேலை.
இருந்தாலும் நம்மள வந்து வெங்காயமெல்லாம் உரிக்க சொல்லுவாங்க.
சமையக்காரங்க என்ன சொல்லுவாங்க, ஒருத்தர் தண்ணியை ஊற்றி வைங்க, அடுப்பில் தண்ணி ஊற்றி வைங்க, ஒருத்தர் அரிசி களைஞ்சு போடுங்க, அப்புறம் ஒருத்தர் சுண்டைக்காய் அவிங்க, அப்புறம் ஒருத்தர் காய் வெட்டுங்க, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க.
ஆ. ஆ. ம், ம். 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 எல்லாமே நம்மள பார்க்க சொல்லுவாங்க. ஆமா.
அது வந்து எனக்கு பிடிக்கல.
ஆ.
நம்ம வந்து போயிருக்கிறது எதுக்கு படிக்க?
ஆமா.
நம்ம school விட்டு வந்தது என்ன, ரெஸ்ட் தேவை நமக்கு.
ம்.
என்ன அது கிடைக்காது.
ஸ்கூலு அதுவே கொஞ்சம் டயர்டா தான் இருக்கும். ஏன்னா ஒரே இடத்துல.
நடந்து வரணும். எப்படின்னா இப்போ 1 கிலோமீட்டராவது நடந்து வரணும். அங்கே ஹாஸ்டல்லேருந்து, ஸ்கூல்லேருந்து ஹாஸ்டலுக்கு 1 கிலோமீட்டர் நடந்து வரணும்.
ம். ம்ஹ்ம். ம்.
கஷ்டமாக தானே இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்படிங்கையில எனக்கெல்லாம் அது பிடிக்காதேன். என்ன பண்ணுறது, சகிச்சுக்கிட்டு இருந்தேன்.
ம்.
ஒரு வருஷம் இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் நான் இருக்கலைங்க.
ஆ.
அப்புறம் சொந்தக்காரவங்க வீடு இருந்துச்சு, அப்புறம் அங்கே போயிட்டேன் நான்.
சரி, சரி. அங்க போய் தங்கியாச்சு.
ஆமாம்.
ம். இந்த மாரி பல சோகமான நினைவுகள்லாம் இருக்கத்தான் செய்யுது.
ஆமாம்.
இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு சொல்றதுக்கு. ஆமா. நான் 8த் முடிச்ச பின்னாடி தான் நான் ரிலீஃப் ஆனேன்.
ம்.
கவர்மெண்ட் school தான் 8த்துக்கு அப்புறம் 9த்து, 10த்து, 11த்து, 12த்து.
ம்.
அங்கே வந்து நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது பெரிய ஸ்கூலுங்கிறதுனால தனி ஸ்கூலு.
ஆமாம்.
அதனால ரொம்ப ரிலீஃப் ஆயாச்சு.
ம்.